அருட்பெரும் ஜோதி. 100 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய சக்தி மிக்க கார்த்திகை தீபம். ஆம், வெள்ளிக்கிழமை பிரதோஷம், அதோடு இணைந்து வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திர கார்த்திகை தீபத்தன்று உங்கள் இல்லத்தில் கண்டிப்பாக ஐஸ்வர்யங்கள் சகல செல்வங்களும் ஆகர்ஷணப்படுத்தக்கூடிய சூட்சம வழிபாட்டை எவ்வாறு செய்ய வேண்டும், கண்டிப்பாக செய்யக்கூடாத 5 விஷயங்கள் என்ன என்பதை இந்த பதிவில் உங்களுக்காக வெளிப்படுத்துகிறேன். முழுமையாக பாருங்க. விளக்கு ஏற்றுறது எல்லாத்துக்குமே தெரியும். கார்த்திகை தீபம் வருஷ வருஷம் கொண்டாடி தான் இருக்கும். ஆனாலும் இந்த ஆண்டு நான் சொல்லக்கூடிய ரகசியங்களை நீங்கள் கடைபிடித்து பாருங்கள், அற்புதங்கள் ஏற்படும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. கார்த்திகை கார் மேகங்கள் அற்புதமாக இந்த மண்ணை நனைத்து நமக்கு ஈரப்பதத்துடன் இறைவனின் ஆசையையும் தரக்கூடிய அற்புதமான மாதம். அதுவும் கார்த்திகை தீப திருநாளை தேவர்களின் திருநாள் என்றுதான் நமது முன்னோர்கள் சொல்லுவார்கள். ஆம், தேவர்களுக்கு எப்போது நாம் தீபம் இட்டு வழிபாடுகளை செய்கிறோமோ அப்போது தேவர்கள் மகிழ்ச்சி வருவார்கள். பஞ்சபூத ஆற்றலோடு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தீபம் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய இருளை போக்கும். அதே போலதான் தீபத்தை வெளியே ஏற்றுவதன் மூலமாக அதே தீபத்தை நம் அகத்தில் ஏற்றுவோம். அந்த அகத்தில் ஏற்றுவதன் மூலமாக நம்முள் இருக்கக்கூடிய இருள் விலகி அருள் பெருகும். அந்த அருள்தான் நமக்கு சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் தரும். இந்த ஆண்டோட கார்த்திகை தீபத்தோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, பிரதோஷ நாள் வெள்ளிக்கிழமையோட இணைந்து வர்றது. இவ்வாறு இணைந்து வரக்கூடிய சேர்வு அப்படிங்கிறது பல ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வருது. நான் பார்த்த பஞ்சாங்கத்தின்படி 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய கார்த்திகை தீபம். நீங்க எல்லாருமே ரெகுலராக நமக்கு பழைய விளக்குகளை தயார் பண்ணி வச்சிருவீங்க அப்படின்னாலுமே தீபத்திற்கு கண்டிப்பாக ஒரு 5 புது விளக்காவது வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். பழைய விளக்கை நீங்க பயன்படுத்தினாலும் அந்த பழைய விளக்கு டேமேஜ் ஆனதாக இருக்கக்கூடாது, அழுக்கடிச்சதாக இருக்கக்கூடாது, அல்லது பாசம் முடிச்ச மாதிரி இருக்காதெல்லாம் ரிமூவ் பண்ணிருங்க. ஃப்ரெஷ்ஷாக சில விளக்குகளை வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கிட்டு அந்த விளக்கை தண்ணியில் ஊற வச்சு எடுத்து கழுவி வெயிலில் காய வச்சு எல்லா விளக்கையும் முந்தின நாளே தயார் பண்ணி வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை காலை எந்திரித்த உடனே முதல்ல வீட்டிலேயே ஒரு தீபத்தை ஏற்றி இந்த கார்த்திகை தீப திருநாள் அன்று கார்த்திகை நட்சத்திரத்தையும் கார்த்திகை தீப நன்னாளில் நான் அனைத்து தெய்வங்களையும் ஒளி சுரூபமாக என் வீட்டில் அழைக்கின்றேன். அனைத்து தெய்வங்களும் என் வீட்டில் எழுந்தருளி எனக்கு சகல செல்வங்களையும் தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி அந்த நாளை தொடங்கிருங்க. காலை மதியம் ரொம்ப எளிய உணவாக முடிஞ்ச ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துக்கங்க. பிரதோஷம் வேற அப்படிங்கிறங்காட்டிக்கு காலையிலிருந்து மாலை வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு மனசுக்குள்ள ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம் என்கின்ற மந்திரத்தை சொல்லுங்க. இது அஷ்ட ஐஸ்வர்யங்களை ஆகர்ஷணப்படுத்தக்கூடிய சித்தர்கள் கூறிய கிரகஸ்தர்களும் இந்த மந்திரத்தை சொல்வதன் மூலமாக சிவனருளின் மூலமாக சகல செல்வங்களையும் பெறக்கூடிய மந்திரம். நம்ம கூட பயணிக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளுக்கும் அனைத்து நபர்களுக்குமே இந்த மந்திரத்தை தான் நான் கொடுப்பேன். இதை நீங்க அன்றைய நாள் முழுவதும் ஜபம் செய்யுங்கள். மாலையில சரியாக பிரதோஷ நேரத்துல உங்க வீட்டுல மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சு அதோட சிவலிங்கத்தையும் பிடிச்சு வச்சுட்டு சரியாக எல்லாம் வல்ல நினைத்தாலே முக்தி தரும் அண்ணாமலையில தீபம் ஏற்றிய பிறகுதான் நம்ம வீட்டுல தீபம் ஏற்றணும். ஏன்னா அவர் தான் நமக்கு அத்தனையுமே. அக்னிஸ்தலமான நினைத்தாலே முக்தி தரக்கூடிய அண்ணாமலையார் தீபத்தை இப்ப இருக்கக்கூடிய டெக்னாலஜி படி நம்ம டிவியில பாத்திரலாம், மெசேஜில் வந்துடும். வந்த உடனேயே நம்ம வீட்டுல தீபம் ஏற்றணும். அந்த முதல் தீபம் உங்களோட சாமி ரூம்ல, ரெண்டாவது தீபம் உங்களோட நிலவு படியில, மூணாவது தீபம் உங்களோட சமையல் அறையில வைக்கணும். அதற்கப்புறம் எல்லா இடங்கள்லையுமே வைக்க. எத்தனை தீபங்க குருஜி ஏத்தனா பெஸ்ட்னு கேட்டா வீடு முழுவதும் பிரகாசமாக இருக்கணும். நிறைய விளக்கு ஏற்றுங்க, அல்லது 27 விளக்காவது கண்டிப்பாக ஏற்றுங்கள். 27 நட்சத்திரத்தை குறிப்பிட்டு இந்த 27 விளக்கும் ஏற்றிய பிறகு நீங்க உங்களோட பூஜை ரூம்ல இந்த 27 விளக்கு ஏற்றுவதற்கு முன்னாடி திரிய நல்லா திரிக்கணும். ஓகேங்களா? பஞ்சு திரிய போடுங்க. என்ன எண்ணெய் பெஸ்ட்டு? இந்த கூட்டு எண்ணெய் அந்த எண்ணெய் எல்லாமே விட்டுருங்க. நம்ம கிட்ட வாங்கின தீப எண்ணெய் இருந்தால் பயன்படுத்துங்க. இல்லைன்னா தூய எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய், இந்த ரெண்டுல ஏதோ ஒரு விஷயத்தை திரி போட்டு நெய்யோ எண்ணெயோ நிரப்பி அதற்கப்புறம் தான் நீங்கள் வந்து தீபத்தை ஏற்றணும். தீபத்தை ஏற்றிய பிறகு நீங்கள் ஏற்றும் பொழுது கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மங்களகரமான பட்டோ அல்லது காட்டன் சாரியோ அணிந்து தலை நிறைய பூ வைங்க. ஏன்னா தீபம் ஏற்றக்கூடிய நாளில் மகாலட்சுமியே வந்து தீபலட்சுமியாக நம்ம வீட்டுக்கு வருவார்கள். ஸோ அற்புதமான ஒரு பாடல் கூட இருக்குது. இந்த விளக்கை முதல் விளக்கை ஏற்றும் போது நீங்கள் நல்ல குரல் உயர்த்தி வீட்டில் இருக்கிறவங்க பாட வேண்டிய பாட்டு மந்திரம். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது வளரும் காண்பதே, நல்லக விளக்கது நமசிவாயமே, நல்லக விளக்கது நமசிவாயமே அப்படின்னு சொல்லிட்டு அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி மந்திரத்தை சொல்லி தான் முதல் தீப்பெட்டி எடுத்து தீபத்தை பட்டணும். அதற்கப்புறம் அதே விளக்கில் எல்லா தீபத்தையும் ஏற்றிக்கொள்ளலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் 4 பேர் இருக்கீங்கன்னா 4 பேருக்கு தனித்தனியாக ஒரு தீபத்தை ஏற்றி நான் இந்த ஜோதியை வழிபடுறதுக்காக ஏற்றிருக்கேன்னு தனிப்பட்ட முறையிலையும் அவரவர்கள் ஏற்றுங்கள். கண்டிப்பாக எல்லாரும் மங்களகரமான ஆடையை அணிந்து கொள்ளுங்கள். ஏதோ ட்ரெஸ்ஸை போட்டுட்டு பனியனை போட்டுட்டு நைட்டியை போட்டுட்டுலாம் ஏற்றாதீங்க. நல்ல மங்களகரமான ஆடையை போட்டு ஏற்றி அதற்கு அப்புறம் வந்து அந்த நாள்லேயே பால் பாயாசத்தையோ அல்லது பச்சை பயிர் பாயாசத்தையோ செஞ்சு படைச்சிட்டு அதற்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய தீபங்களை ஏற்றிய பிறகு தீபாவளிக்கு பட்டாசெல்லாம் வச்சுருப்பீங்க. பட்டாசையெல்லாம் கொளுத்திட்டு இனிப்புகளை அனைவருக்கும் பகிர்ந்து கொண்டு ஆனந்தமாக இந்த ஜோதியை கொண்டாடுங்க. இரவு படுக்க போகும்போதும் ரொம்ப முக்கியம். எல்லா தீபத்தையும் அணைச்சிட்டுங்க. உங்களோட பூஜை ரூம் தீபத்தை மட்டும் அணைக்காதீங்க. ஒரு 5 தீபமாவது பூஜை ரூம்ல எரியணும், ஒரு தீபமாவது உங்களோட சமையல் அறையில எரியணும். அது அன்னலட்சுமி தீபம்னு சொல்லுவோம். அந்த தீபம் மட்டும் எரியணும். நைட்டு படுக்க போகும்போது என்ன பண்ணுங்கன்னா, ஒரு பிரியாணி இலையை எடுத்து அந்த பிரியாணி இலையில உங்களோட ரொம்ப நாள் கஷ்டம் எது இந்த இருளோட இருளா அழிஞ்சு போகணும்னு நினைக்கிறீங்களோ அதை பிரியாணி இலையை எழுதி பூஜை ரூம்ல இருக்கக்கூடிய தீபத்தில் எரிச்சிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்து வானை பார்த்து, வானில் தெரியும் கார்த்திகை நட்சத்திரமே, நீயே இந்த உலகத்திற்கு ஒளியை தருகிறாய், எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் ஒளியைத்தா, இந்த பிரபஞ்ச பேராற்றலிடம் நான் வேண்டுகின்றேன். அடுத்த கார்த்திகை தீபத்திற்குள் என் இல்லத்தில் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் பெருக வேண்டும். நான் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக தீபம் ஏற்றி பூஜை செய்து வழிபாடுகளை செய்கின்றேன் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். தீப ஒளியில 3 தெய்வங்களுமே காட்சி தருவார்கள். அந்த தீப ஒளியில பண்ணிட்டு ஒரு தீபத்தை ஏற்றி அமைதியா உட்கார்ந்து ஒரு தீபத்தை கண்கூடாக பாருங்க. ஒரு விளக்கு, காமாட்சியம்மன் விளக்கு கண்டிப்பா வீட்டில் வச்சிருப்பீங்களே, எல்லா தீபம் ஏற்றி ஒரு தீபத்துக்கு முன்னாடி அமைதியாக அந்த தீபத்தை பார்த்து முழுசா உட்காரு. கண்ணை சிமிட்டாம தீபத்தை பார்த்து கண்ணை மூடி அந்த தீபத்தை உங்களுக்குள்ளேயே பாருங்க. ஏன்னா தீபம் ஏற்றுவதுங்கிறது இருளை விளக்குவது. அந்த இருள் புறத்துல இருக்கிறத விட அகத்துல தான் இருக்கு. ஸோ அகத்தில் இருக்கக்கூடிய இருள் விலகினாத்தான் இந்த கார்த்திகை தீபத்தின் மூலமாக நம்ம ஐஸ்வர்யங்கள் பெருகும். ஸோ அவ்வாறு அனைத்து அன்பர்களுமே தீபம் ஏற்றுங்கள். அந்த தீபத்தை பார்த்து ஒரு 5 நிமிஷமாவது தியானம் செய்யுங்கள். அதற்கு எப்படி தியானம் செய்யறங்கிறது நான் நாளைய பதிவாக தனியாக அனுப்பி விடுறேன். பொதுவாக இதை அனைவருமே செய்து அனைத்து அன்பர்களும் நண்பர்களும் இந்த கார்த்திகை தீபம்ங்கிறது நம்மளோட வாழ்க்கையின் அடுத்த கட்டத்துக்கு நம்ம எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நமக்கு நம்மளே ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஆதி காலத்திலேயே சித்தர்கள் இதை நமக்கு கோடிட்டு காமிச்சிருக்காங்க. ஸோ அப்பேற்பட்ட தெய்வீகமான நன்னாளை நாம் அனைவரும் வணங்கி சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவோம். ஸோ பார்க்கக்கூடிய அனைவருமே கார்த்திகை தீபத்தப்ப கிழிஞ்ச ஆடைகளை போடாதீங்க, எதிர்மறையான விஷயங்களை சொல்லாதீங்க, கெட்டுப்போன அல்லது கெமிக்கல் கலந்த எண்ணெய்களை தீபம் ஏற்றாதீர்கள். அதற்கப்புறம் கண்டிப்பாக உடஞ்ச கிழிஞ்ச டேமேஜான விளக்குகளை பயன்படுத்தாதீங்க. கண்டிப்பாக குறைந்த அளவாவது தீப புது மண் அகல் விளக்கை வாங்குங்க. கண்டிப்பாக அகல் விளக்கு வாங்கும்போது, ஆன்மீக பொருட்கள் வாங்கும்போது பேரம் பேசாதீர்கள். ஏன்னா ஒரு சின்ன விளக்குல அவங்க கோடி சம்பாரிச்சிட மாட்டாங்க. அதனால் அதெல்லாம் பேரம் பேசாமல் வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வழிபாடுகளை செய்யுங்க. வழிபாடுகள் முடிஞ்சோன்னா அந்த மண் விளக்குகள் எல்லாம் எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய திரியில் எடுத்து குப்பையில் போடாதீங்க. அதை மொத்தமாக கலெக்ட் பண்ணி ஒரு விளக்கில் வச்சுக்கிட்டு அந்த விளக்கை வரும் ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த கார்த்திகை மாதத்தோட கடைசி நாள். அன்றைய நாளில் திசை சுற்றி போடக்கூடிய வழிபாடுகள் அதை பயன்படுத்திக்கலாம். அது என்னன்னு நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த கார்த்திகை தீபம் உங்களோட குடும்பத்தில், செல்வத்தில், அகத்தில் இருக்கக்கூடிய இருளை போக்கி அருளை தர வேண்டும் என மனதார பிரார்த்திக்கின்றேன். அருள் அப்படின்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அன்றைய தினத்தில் முடிஞ்ச அளவுக்கு அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதிங்கிற மந்திரத்தை அதிகபட்சமாக ஜபம் செய்யுங்கள். தீபலட்சுமியே நமோ நம என்கின்ற மந்திரத்தையும் ஜபம் செய்யுங்கள். அனைவருக்கும் அற்புதமான ஆனந்தமான பிரகாசமான கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.